ஸோ கைஸ், நான் தான் உங்களுடைய எம்எஸ் கேமிங் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நான் ரொம்ப பேர் இந்த அந்த அச்சீவ்மெண்ட்டை மட்டும் இன்னும் ரொம்ப பேர் எடுக்காமல் இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு அந்த எடுக்காத பிளேஸுக்கு மட்டும் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த இந்த அச்சீவ்மெண்ட் அமௌண்ட் எடுக்காத ஆட்களுக்காக இந்த வீடியோ தான் இது. ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த அச்சீவ்மெண்ட் அமௌண்ட்டை எப்படி சிம்பிளாக எடுக்க போகிறதுன்னு மட்டும்தான். ஸோ வாங்க, இந்த ஓபி ஃபோர்ட்டி நைன் அப்டேட்டுக்கு பிறகு புது புது அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேமுக்குள்ளே வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் இப்போ எப்படி பார்க்குறேன், எப்படி என்ன மாதிரி அந்த மெசன் முடிச்சு எடுக்கிறதா இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்க, ஆல் இருக்குது. ஓலை கொடுத்துட்டு இதில் இன்கம்ப்ளீட் ரெண்டு இருக்குது பாருங்க. அதை கொடுத்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்த அச்சீவ்மெண்ட் எல்லாம் இதில் இருக்கும். நானும் முடிக்காத அச்சீவ்மெண்ட்டும் இருக்கும், புதுசாக வந்த அச்சீவ்மெண்ட்டும் இதில் இருக்கும். ஸோ இதில் நான் முடிக்காத அச்சீவ்மெண்ட்னா இந்த இந்த அச்சீவ்மெண்ட்லாம் முடிக்கல. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான அச்சீவ்மெண்ட். ஸோ எனக்கு கஷ்டமான இருக்குது, உங்களுக்கு சிம்பிளாக இருக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முதலாவது அச்சீவ்மெண்ட் வந்துருக்குது. என்னென்னா இது முதலே வந்துருச்சு, பட் இருந்தாலும் ஒரு நியூ வெஸ் ஸ்பெஷல் லெட்டர் மாதிரி ஒன்று வந்திருக்கு பாருங்க. நம்ம இந்த ஐடி ஒரு three years old three years கிட்ட வரப்போகுது. ஸோ அதுக்காக இப்படி வந்திருக்கு பாருங்க. இதில் பாருங்க ஸ்பெஷல் லெட்டர் இருக்குது. அதை கொடுத்தீங்கன்னா இப்படி த்ரீ இயர்ஸ் ஓல்டு வரும். இதில் நீங்கள் எத்தனை இயர்ஸ் ஓல்டு நீங்கள் பிளேயர்ண்டு காட்டும். அதை கிளைம் பண்ணுறேன்னா கிளைம் பண்ணிங்க. இது கிட்டத்தட்ட வருது நூறு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வருது. மற்றது இதெல்லாம் புதுசு புதுசாக வர போகிற அச்சீவ்மெண்ட் தான். இனிமேல் பாருங்கள், இதில் பாருங்கள் கோயினுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் வந்திருக்கு. இதில் ஸ்பெண்ட் பண்ணணுமா, எவ்வளோ கோயின்ஸ் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுறோம்ட்டு. இதில் பாருங்கள், பத்தாயிரம் கோயின் ஸ்பெண்ட் பண்ணினா இருபது achievement plus point achievement point கிடைக்கும். ஒரு லட்சம் கோயின் பண்ணால் ஐம்பது பாயிண்ட்ஸ். இதெல்லாம் சிம்பிளாக ஸ்பெண்ட் பண்ணி எடுக்கக்கூடிய அச்சீவ்மெண்ட். நான் இதில் ஸ்பெண்ட் பண்ணி நான் கூட ஸ்பெண்ட் பண்ணி காட்டுறப்ப பாருங்க, நம்ம இப்போ லக்கி ராயலில் போயிடணுமாண்டா இதில் ஸ்பெண்ட் பண்ணது கோயினுக்கு இருக்கிறது. இப்போ கோல்டு ராயல், வெப்பன் ராயல் எல்லாம் கோயினுக்கு இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கோயினுக்கு ஸ்பின் பண்ணணும். நம்ம இப்போ ஸ்பின் பண்ண முடியாது, ஏன்னா நமக்கு கார்டு இருக்குது. ஸோ கார்டு தான் நமக்கு வேஸ்ட் ஆகுது. நமக்கு எடுப்போம். பிறகு நான் அதில் இங்கே ஸ்பின் பண்ணி எடுத்தால் அதில் கூடும். கூடுறத பொறுத்து இந்த அச்சீவ்மெண்ட் எடுக்கலாம். இப்போ வாங்க அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு பார்க்கலாம். இந்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு காய்ஸ்னா, இது ரொம்ப ரொம்ப இது முதலே வந்த அச்சீவ்மெண்ட் தான். பட் இருந்தாலும் சிம்பிளாக முடிக்கலாம். நான் கூட பிஆரில் ப்ளே பண்ணுறது குறைவாண்டபடியாக எடுக்கிறேன். இது என்னென்னா, இப்போ நீங்கள் சோ பிஆர்லேருந்து சோனுங்க சர்வே பண்ணி வாரீங்க தானே, அந்த சோனுங்க சர்வே பண்ணி வரும்போது உங்களுக்கு ஹெச்பி கொஞ்சம் குறைவாக இருக்குது, நல்லா குறைவாக இருக்குது. இப்போ இப்படி ஒரு ஒரு ஐம்பது ஹெச்பிக்கு இருந்து ஒரு ஐம்பதுக்குள்ளேருந்து பூஜ்ஜியத்துக்குள்ளேருந்து ஐம்பது ஆன இருக்கிற ஹெச்பியில் இருக்கும்போது நீங்கள் சோனை விட்டு தாண்டி வரும்போது இந்த அச்சீவ்மெண்ட் முடியும். நீங்கள் வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அது நீங்கள் தாண்டி வரும்போது ஒரு அச்சீவ்மெண்ட் கீழே காட்டும் பட்டன். அப்படி நீங்கள் சர்வே பிளேயராக இருந்தால் இந்த அச்சீவ்மெண்ட் பட்டனை முடிக்கலாம். ஸோ அடுத்தது இந்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு பார்ப்பீங்கன்னா, நமக்கு இருநூற்றி ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு இருநூற்றி ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் தான் இந்த இதில் வந்துருக்குது. இந்த பாயிண்ட்ஸ் எப்படி எடுக்கிறேன்டா, இந்த ட்ரெண்ட் அண்ட் இருக்குது பாருங்கள். இதில் போனீங்கன்னா இதில் இப்போ விதம் விதமான இது இருக்குது பாருங்கள். இதில் நம்ம நம்மகிட்ட ஒன்றும் நம்மகிட்ட பெருசாக இதுண்டா அந்த இதில் இருக்குது பாருங்கள். ஏஞ்சலிக் பேனில் நமக்கு இருக்கிற லேபில் இருக்கிற ட்ரெண்டில் இருக்கிற உடுப்புகள், பண்டில், வெப்பன் ஸ்கின்னோ ஏதாவது ஸ்கின் இருந்தால் உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸை வச்சு தான் இந்த இது வரப்போகுது. இதில் பாருங்கள், நமக்கு இந்த ஒயிட் ஏஞ்சலிக் பேண்ட் இருக்குது. ஸோ இந்த ஒயிட் ஏஞ்சலிக் பேண்ட்டுக்கு நமக்கு எண்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ இந்த எண்பத்தஞ்சு பாயிண்ட்ஸு இந்த மொத்தமாக நமக்கு இந்த இதுக்குள்ளே இருக்கிற மொத்தமாக இருக்கிற பாயிண்ட்ஸை தான் கூட்டி இந்த அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். இந்த அச்சீவ்மெண்ட் நீங்கள் ஈவெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுறது மூலம் இந்த அச்சீவ்மெண்ட்டும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நீங்கள் அந்த எத்தனை வருஷம் பிளேயர் ரெண்டு கொடுக்க போகிற அச்சீவ்மெண்ட் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் தான் இது கொடுக்க போகிறது. அதுதான் இது. இப்போ நமக்கு டென் இயர்ஸ் ஓல்டும் வந்துடுச்சு. கேம் வந்து கிட்டத்தட்ட வரப்போகுது எயிட் இயர்ஸ் ஓல்டோ நைன் இயர்ஸ் ஓல்டு வரப்போகுது, எயிட் இயர்ஸ் ஓல்டு வரப்போகுது, டென் இயர்ஸ் ஓல்டு வந்துடுச்சு. இது இனிமேல் தான் வரும். மற்றது அச்சீவ்மெண்ட் என்ன ப்ரோ காட்டுது, நீங்கள் கிளைமே பண்ணுறீங்க இல்லைன்னு அது உங்களுக்கு காட்ட தான் மெயின் பண்ணுறேன். இது மெயினான அச்சீவ்மெண்ட் கைஸ் இப்போ நான் காட்ட போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு இருக்குண்டா, போட் கேம்ப் வந்து இதுண்டு இருக்குது பாருங்க. இது மோஸ்ட்லி எல்லாருக்கும் முடிஞ்சு இப்பயும் கிளைம் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்னடா என்னடா அச்சீவ்மெண்ட்டில் கிஃப்ட் மாதிரி காட்டுது காட்டுது. இதில் பாருங்கள், எனக்கு கூட இதில் காட்டி கொண்டிருக்கு. இங்கே பாருங்கள், காட்டுதில்லை, முதல் காட்டிச்சுது, இப்போ காட்டுதில்லை, காட்டி கொண்டிருக்கும். என்னது ப்ரோண்டு இது சும்மா சும்மா அச்சீவ்மெண்ட் வந்து பாருங்க. க மஸ்க்ரீம் டைம் பிஆர் மூடில் இருக்க மஸ்க்ரீம் சாப்பிட்றது, பட் ஏர்டாப் முடிக்கிறது, ஸ்பெஷல் மூவ் அண்டு அந்த கையால் குத்தி கொள்வது, இந்த மேட்டர் இந்த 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 இதெல்லாம் எடுக்கிறதுக்கான அச்சீவ்மெண்ட் இதெல்லாம் நமக்கு க்ளைம் பண்ணிக்கிறோம் பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு சிம்பிள் அச்சீவ்மெண்ட் தான். பட் இந்த பெட்டு நமக்கு ஆல்ரெடி இருக்குது, திருப்பியும் தாராங்க இந்த க்ளோவல் பெட்டு பன்கியூன்னு. பட் இந்த அச்சீவ்மெண்ட்டு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் எடுக்காமல் நிறைய பேர் இருப்பீங்க. இதுதான் இந்த அச்சீவ்மெண்ட். இது கொடுத்தாலும் நமக்கு இருபது பாயிண்ட்ஸ் வருது பாருங்கள். ஸோ இப்போ அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு பார்த்துக்கலாம். அடுத்த அச்சீவ்மெண்ட் காய்ஸ் இந்த பாருங்கள், பிஆர். பிஆரில் நீங்கள் மாஸ்டர் அடிக்கணும். பிஆரில் மாஸ்டர் டூ டைம்ஸ் தொடர்ந்து ரெண்டு தடவை மாஸ்டர் அடிக்கணும். ஸோ நம்ம ஒருக்கா கூட மாஸ்டர் அடிச்சிருக்கோம். ஆனால் அந்த அச்சீவ்மெண்ட் வந்தால் அப்படின்னா இந்த மாஸ்டர் அடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். என்னென்னு தெரியல, நான் வடிவை பார்த்துட்டு சொல்கிறேன். பட் இது இது உங்கள்கிட்ட ரேரான உடுப்பு, லெஜெண்டரி அவுட்ஃபிட்டுன்னா அந்த இதில் இருக்குது பாருங்கள், லேப்பில் இதில் இருக்குது பாருங்கள். இதில் இருக்கிற இந்த லெஜெண்டரி அவுட்ஃபிட்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் உங்களுக்கு இந்த அச்சீவ்மெண்ட் சிம்பிளாக எடுத்துக்கலாம். நம்ம இதே விட்டுட்டு எப்படி சிம்பிளாக எடுக்கிற இதே மாதிரி சிம்பிளாக இருக்கிற அச்சீவ்மெண்ட்ஸும் இருக்குது. அதை நான் சொல்லி விட்றேன் கடைசியில். அடுத்து இதில் பாருங்கள், இது இந்த ப்ரைம் பர்ச்சேஸ் வந்திருக்கு. இனிமேல் இந்த அப்டேட் அனிவர்சரி விட்டால் அது அனிவர்சரி வரும்போது தான் இதில் நமக்கு கிளைம் ஆகும்னு நிற்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ ஏழாவது ப்ரைம் பட்ஜெட்டில் இருக்கிறோம், இன்னும் இந்த அச்சிக்கல இது ஒன்றும் தெரியல. இதை பாருங்க, தான் ப்ரைம் பட்ஜ். இதில் நமக்கு இருக்கிற இந்த பட்ஜெட் தான் ப்ரைம் பட்ஜெட்னு சொல்கிறாங்க. இப்போ வாங்க அடுத்தது என்னென்னு பார்த்துக்கலாம். கிராஃப்ட் ரெகுலர் வண்டி இருக்குது பாருங்கள். இதில் ப்ளே கிராஃப்ட் லேண்ட் ஃபோர் முப்பது மினிட்ஸ்ண்டா நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. இதில் சிம்பிளாக நீங்கள் இத்தனை நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் கிட்ட சிம்பிளாக எடுத்து முடியலாம். நீங்கள் முந்நூறு மினிட்ஸ்னா கிட்டத்தட்ட மணித்தியாலம். ஸோ அஞ்சு மணித்தியாலம்டா சிம்பிளாக நீங்கள் போகிறது. நீங்கள் டெய்லி விளையாடினாலே சிம்பிள். இந்த கிராஃப்ட் லேண்ட் இருக்குது பாருங்க. இந்த கிராஃப்ட் லேண்ட் மோடில் போய் அஞ்சு மணி நேரம் நீங்கள் என்ன மோட் விளையாடினாலும் இந்த அச்சீவ்மெண்ட் சிம்பிளாக எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஏன் நீங்கள் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பாயிண்ட்ஸ் கிட்ட சிம்பிளாக எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது என்ன அச்சீவ்மெண்ட்னா கிராஃப்ட் லேண்ட் ஆர்டிஸ்ட். இதெல்லாம் என்ன செய்யணும்னா எடிட் the map craft land கிடக்கு. ஸோ நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் எடிட் பண்ண தெரியாட்டியும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதில் போகிறீங்க, இப்போ பாருங்கள், இப்போ இதில் போய் கிராஃப்ட் லேண்டை கொடுத்துட்டு இதில் பாருங்கள் அந்த மேப் இருக்குது. இதில் போய் நீங்கள் ப்ரொஃபைல் இருக்குது பாருங்கள், ப்ரொஃபைலில் ஸ்டூடியோ ஸ்டூடியோவில் போயிட்டு ஓகே கேஸ் இதில் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் ஸ்டூடியோக்குள்ளே போயிட்டு இதில் பாருங்கள் கிரியேட் மேப் பண்ணி இருக்குது. இதை கொடுத்துட்டு நீங்கள் கன்ஃபார்மாக கொடுத்துங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டு யாரும் மேப் கேட்கும். நான் சோலோரா மேப்பை க்ரியேட் பண்ணுறேன்னு எந்த மூலையில் இருந்தால் கஷ்டம் நம்ம சரி ஏதோ ஒரு சும்மா சும்மா நீங்கள் என்ன க்ரியேட் பண்ணாலும் ஓகே. இப்போ கிரியேட்டை கொடுத்துட்டு இப்போ இதுக்கு என்ன இடத்துல நீங்கள் அந்த மேப்பை க்ரியேட் பண்ண போகிறீங்கன்னு கேட்குது. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்த கொடுத்துக்குங்க. ஏதாவது ஒரு இடம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் எந்த இடத்துல போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதை க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ உங்களோட மேப்பை நீங்கள் இதில் ஜூம் பண்ணி இது வைக்கணுமெண்டா வச்சுக்கிட்டு இப்போ ஏதாவது இந்த இடம் வைக்கணும் ஏதாவது வைக்கணுமெண்டா சும்மா ஒன்றுமே தெரியாது. நீங்கள் க்ரியேட் பண்ணது எனக்கு கூட தான் க்ரியேட் பண்ண தெரியாது. தெரியாது மீன்ஸ் சும்மா சும்மா வைக்கிறது தான், இப்படி சொல்கிறது தான், இப்படி வைக்கிறது இப்படி சும்மா டைமு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் கிடந்துச்சு. நீங்கள் கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸ் ஒன் ஹவர் கிட்ட நீங்கள் முடிச்சிங்கன்னா இந்த அச்சீவ்மெண்ட் வேறு சும்மா சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அதை தூக்கி வைக்கிறதா தூக்கி நீங்கள் க்ரியேட் பண்ண தெரியாட்டியும் சும்மா இப்படி செஞ்சீங்கன்னாலே இதில் டைமை ஸ்பெண்ட் பண்ணாலே இந்த அச்சீவ்மெண்ட் சிம்பிளாக முடியும். ஓகே, இவ்வளோ தான் இந்த அச்சீவ்மெண்ட். நம்ம டவுன் சோவை கொடுத்து பேக் வரேன் பாருங்கள். அதில் எவ்வளோ நேரம் போட்டுருந்துச்சுண்டா கிட்டத்தட்ட ஏதோ முப்பது மினிட்ஸோ நாற்பது மினிட்ஸ் கிடந்துச்சு. வேறு நூற்றி ஐம்பது மினிட்ஸ் சிம்பிளாக கிட்டத்தட்ட மூணு மணி நேரத்தில் இந்த மெப்பில் மென கட்டிங்கண்டா. இது அடுத்த நூற்றி எழுபத்தி எழுபது பாயிண்ட்ஸ் உங்களுக்கு அச்சீவ்மெண்ட்டில் முடியும். கிட்டத்தட்ட இந்த இந்த அச்சீவ்மெண்ட்டுக்குள்ளேயே நமக்கு கிட்ட ஆயிரம் பாயிண்ட்ஸ் கிட்ட வந்துருச்சு. இப்போ அடுத்த சிம்பிளான அச்சீவ்மெண்ட் பார்க்கலாம். இப்போ என்னென்னா உங்களுக்கு சிம்பிளான அச்சீவ்மெண்ட்டை மட்டும் சொல்கிறேன். இதை பாருங்கள், கெட் எலிமினேட் ஏர்ட்ராப் பார்ட்ஸ். இந்த இது இந்த அச்சீவ்மெண்ட் சிம்பிளான அச்சீவ்மெண்ட் கைஸ். இதை எடுத்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏர்ட்ராப்பில் விழுந்து சாவணும். இப்போ இப்போ வர்ற பிளேஸுக்கால இதை எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ வர்ற ஏர்ட்ராப்பில் விழுந்துச்சுன்னா நம்மளை தூக்கி எறியுது. ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்லாம் பழைய அச்சீவ்மெண்ட். நீங்கள் முடிச்சிருந்தா சிம்பிளாக இந்த பாயிண்ட் ஏர்ன் பண்ணியிருப்பீங்க. இப்போ முடிக்க முடியாது. இந்த அச்சீவ்மெண்ட் என்னடா கைஸ், நீங்கள் இந்த ஹார்ட் ரிவே இருக்குது தானே, ஹார்ட் ரிவே அடிக்கும்போது அதில் நீங்கள் நொக்காயினபடி ஹார்ட் ரிவே அடிக்கணும். இப்போ நீங்கள் கிரனட்டை போட்டு ரிவே பண்ணுற கிட்ட வரும்போது நீங்கள் கிரனட்டை போட்டு நொக்காயிருங்க. நொக்காயின அப்புறம் உங்களோட டீம்மேட்டை நீங்கள் ஹார்ட்டுக்குள்ள நின்று ஹார்ட் அடிங்க, அவங்க ரிவே ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிடும். சிம்பிளாக நூறு பாயிண்ட்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். அடுத்தது காய்ஸ் இந்த அச்சீவ்மெண்ட். இந்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு போட்டிருந்தேன்டா, இது நீங்கள் ஜி எயிட்டின் தானே இந்த உங்களை எனிமி டீம் சாரி உங்களோட டீம்மேட் ரிவே அடிக்கும்போது நார்மல் ரிவே அடித்தா உங்களுக்கு ஜி எயிட்டின் கன் வரும். அந்த கன்னோட நீங்கள் இறங்கின உடனே அந்த கன்னால நீங்கள் கில் எடுக்கணும். ஒரு கில் எடுத்தாலே இந்த சிம்பிள் அச்சீவ்மெண்ட் நூறு. பாருங்க, கிட்டத்தட்ட நூறு நூறாவே எக்கச்சக்கமான அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் பார்க்க தான் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும், ஆனால் எல்லாம் குட்டி குட்டி அச்சீவ்மெண்ட் தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓரியனை போட்டு நீங்கள் கொஞ்சம் டேமேஜை கொடுத்துட்டு இந்த சிஎஸ்பிஆர்லாம் விளையாடும்போது சிம்பிளாக சிஎஸ் விளையாடும்போது கூட இந்த அச்சீவ்மெண்ட் முடிகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓரியனை கேரக்டரை கொண்டு போது சண்டை பிடிச்சிக்கணும். வந்து லாஸ்ட் ஒன்றில் வரும்போது நீங்கள் இந்த அச்சு ஓரியனை போட்டு ரெண்டு கிலோ எடுத்தீங்கன்னா இந்த அச்சீவ்மெண்ட் நூறு அச்சீவ்மெண்ட். இதெல்லாம் ஹிடன் அச்சீவ்மெண்ட்டாக தான் இந்த ஆச்சரி கொடி போட்டிருக்கு பாருங்கள். இது ஒரு புதுசாக வந்து எல்லாருக்கும் தெரியாத அச்சீவ்மெண்ட்.
அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கைஸ், இந்த அச்சீவ்மெண்ட் என்னென்னா கைஸ், ஒரு பத்து செகண்டுக்குள்ளே நீங்கள் ஒரு வூகாங் வச்சிருக்கு தானே, வூகாங் வூகாங்கை போட்டு போட்டு கீழே எடுக்கணும். இப்போ ஒருத்தனை அடிச்சுட்டு வூகாங் போட்டு அடுத்த பத்து செகண்டுக்குள்ளே இன்னொரு அடிச்சுன்னு வீக் வூகாங் போட்டு இன்னொருத்தனை அடிச்சுன்னு வூகாங் போடணும். ஸோ அந்த மூணு தடவை இந்த அச்சீவ்மெண்ட் அடிச்சு அடிச்சு வூகாங் போட்டிங்கன்னா இந்த அச்சீவ்மெண்ட் சிம்பிளாக முடிஞ்சிடும். அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னென்னா கைஸ், இதில் பாருங்கள், எனிமியை இந்த ரெண்டு செகண்டுக்குள்ளே குளோவலை விட்டச்சு எனிமியை அடிக்கணும். இந்த எனிமி நல்ல டேமேஜில் இருப்பாங்க. அந்த டைமில் நீங்கள் குளோவலை விட்டச்சு எனிமியை அடிச்சிங்கன்னா இந்த அச்சீவ்மெண்ட் சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸோ இந்த அமௌண்ட்டு இந்த நீங்கள் கிட்டத்தட்ட முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மெட்டது இதெல்லாம் கைஸ் நீங்கள் பெட்டு பண்ணணும். நீங்கள் பெட்டு பண்ணீங்கன்னா சிம்பிளாகவே இதை அடுத்த நூற்றி எழுபத்து அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிடும். பெட்டு வேண்டுறது அப்படி எக்கச்சக்கமான அச்சீவ்மெண்ட் இருக்குது. வேறு என்ன பாரு, அடுத்த அச்சீவ்மெண்ட்டை காட்டுறேன். ஒன்றுமே இல்லை கைஸ், நீங்கள் வெண்டிங் மிஷின் இருக்குது தானே, வெண்டிங் மிஷினில் நீங்கள் உங்களோட லக்கி ரோயலோ ஏதோ ரோயல் ஏதோ ரோயலில் நீங்கள் ஆயிரம் தினம் ஸ்பின் பண்ணாலே இந்த அச்சீவ்மெண்ட் முடிஞ்சிடும். இதை நான் பாருங்கள் இப்போ முடிச்சிருக்கேன். இப்போ மூணாம் மாதம் தான் முடிச்சிருக்கேன் இந்த அச்சீவ்மெண்ட்டு. இதெல்லாம் புதுசாக வந்த அச்சீவ்மெண்ட், நீங்கள் சிம்பிளாக முடிச்சுக்கலாம். என்ன கைஸ், கிராஃப்லேண்ட் மேப்பு, கிராஃப்லேண்ட் மேப்பில் இருக்கக்கூடிய கூடிய அச்சீவ்மெண்ட். கிராஃப்லேண்டில் பாருங்கள், அதில் இருக்கும் பாருங்கள், அந்த என்னதுன்னா கிராஃப்லேண்டில் அந்த ஒரு லெவல் லெவலாக இருக்கும். இப்போ என்னென்னு சொல்கிறது, ப்ரொஃபைலில் போயிட்டு இதில் பாருங்கள் மாஸ்டர் கிராஃப்ட் இருக்கும். இதில் இருக்கிற லெவலை நீங்கள் முடிச்சு ஃபுல் எத்தனை லெவலில் நீங்கள் இருக்கீங்க. இப்போ நாங்கள் கடைசி மேக்ஸில் நிற்கிற மாஸ்டர் கிராஃப்ட் ரெண்டு கிராஃப்டர் ரெண்டு இதில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இந்த அச்சீவ்மெண்ட் ஃபுல்லாக நிரம்பி இருக்குங்க கைஸ். ஓகே கைஸ், இவ்வளோ தான் இந்த அச்சீவ்மெண்ட். இந்த அச்சீவ்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த அச்சீவ்மெண்ட்டை எடுத்து செஞ்சு உங்களோட மெசனை முடிச்சு தயவு செஞ்சு இந்த அமௌண்ட்டை எடுத்துடுங்க. இந்த ஒரு நல்ல அமௌண்ட் உண்டு. ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்களோட பாஸ். டாடா, பை பாய்.